ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம baakiyalakshmi பார்க்க போகிறோம். baakiyalakshmi நம்ம செல்வி இருக்காங்களே, பயங்கர அப்செட்டாகவே சுற்றுறாங்க. என்னப்பா அப்செட்டாக சுற்றுறாங்கன்னு சொல்லி பார்த்தா, தான் பையன் ஆசைப்பட்ட பொண்ணை கட்டி கொடுக்க முடியலன்ற ஒரு வருத்தம் இருக்குது. உண்மைதாங்க. எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ ஏழையாக இருந்தாலும் சரி, தான் பிள்ளை என்ன ஆசைப்படுதோ அதை செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க தானே பெற்றவங்களோட உள்ளம். அதனால இவங்க ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே ஏமா அப்செட்டாக இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, கண்ணு நான் உன்கிட்ட எவ்வளோ தூரம் படிச்சு படிச்சு சொன்னேன், நீ ஏதாவது கேட்குறியா கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னதான் நடக்குதுன்னு பார்த்தா, உன்னால லைஃப் பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணு வந்து நல்ல நிலைமைக்கு வந்துருச்சு, இப்போ வந்து நீ வந்து இப்படி கிடக்குறிய கண்ணு அப்படின்றாங்க. கடைசியில் எதுக்குமா இப்போ இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் விஷயத்த சொல்கிறாங்க. இனியாவுக்கு ஒரு நல்ல வரன் வந்துருச்சு, அங்கே ஓகே ஆயிடுச்சுன்னு சொல்ல, ஐயோ தம்பி கலெக்டருக்கு படிக்கிறாப்ல இதெல்லாம் சொல்லாமா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ தம்பி லவ் ஃபெயிலியர் ஃபீல் ஆயிட்டாப்லன்னு உட்காந்து அவ என்ன என்ன தேடி வந்த அஞ்சலை அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவலில் இவர் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு, பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாரு. ஐயோ போச்சா இந்த வருஷமும் கலெக்டர் கோட்டா அப்படிங்கிற மாதிரி இருக்கு இவங்களோட ரியாக்ஷன். இங்கே ஒரு பக்கம் இவர் நெஞ்ச பொழந்து ஃபீல் பண்ண, அங்கே ஒரு பக்கம் எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாத எப்படிமா நிற்கிற அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரி விடுங்க, இது 2Kப்பா, நாங்கள் ட்ரெண்டுப்பா அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கோபி இருக்காரே, எப்படியாவது பொண்ணு மனசை மாற்றி ஆகணுங்கிறதுக்காக நடிப்பு வேஷம்லாம் பயங்கரமாக போட்டுட்டு இருக்காரு. இதை நம்பாத நம்பாதன்னு சொன்னால் கேட்குதா இந்த பக்கி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நீ உங்கள் அப்பாவுக்காக சத்திய வேத வாக்கெல்லாம் கொடுத்து தொலைஞ்சிடாதுன்னு சொல்லி அனுப்பிவிட்டாங்கன்னா நம்ம பாக்கியா கடைசியில் வந்து எங்கள் அப்பா டேடி டேடி நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்பேன் டேடி அப்படின்னு சொல்லிட்டு போய் நிற்கிது. தேவையா இது, குழிக்குள்ளே விழுந்துட்டியே கண்ணா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரி என்னதான் ஏன் நடக்க போகுது இதுக்கப்புறம், என்ன டும் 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 டம் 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 தான். நீ கலெக்டராக இருந்தாலாவது வந்து பொண்ணு கேட்டிருக்கலாம், நீ அதையும் விட்டுட்ட போச்சு, தாடி வளர்த்துட்டு நீ தேவதாசா சுத்த வேண்டியதுதான். Okay friends, next video.